பிரசாத், ரமேஷ், Anamika, குழந்தைங்க ஹரிஷ், பவ்யா எல்லாரும் வீட்டு முன்னாடி இருந்த கார்ல உட்கார்ந்தாங்க. சாரதா வீட்டை பூட்டிட்டு வரும்போது பக்கத்து வீட்டு பத்மா கூப்பிட்டாங்க. எங்க போறீங்க சாரதா? குடும்பமே வாடகை கார்ல போறீங்க? டவுன்ல எங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு நாங்க போய்கிட்டு இருக்கோம். வர கொஞ்ச நாள் ஆகும். நாங்க திரும்பி வர்றதுக்குள்ள எங்க வீட்ட அப்பப்ப ஒரு கண்ணு பாத்துக்கங்க. ஐயோ, இது கூட நீங்க சொல்லணுமா? வீட்ட நான் ஜாக்கிரதையா பாத்துக்கறேன். நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க. போன காரியம் நல்லபடியா நடக்கட்டும். போங்க. இன்னொரு விஷயம், சாயந்தரம் ஆகுதோ இல்லையோ, பனி பயங்கரமா பொழியுது. அத சமாளிக்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டீங்களா? எடுத்துக்கிட்டோம்மா. சரி போயிட்டு வரோம். வீட்டை பாத்துக்க மறந்துடாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. கார்ல இருந்த Anamika மாமியார பார்த்து, என்னாச்சு அத்தை, பத்மா கிட்ட இவ்ளோ நேரம் பேசுறீங்க? நம்ம ரெண்டு மூணு நாளைக்கு ஊருக்கு போறோம் இல்லையா, அதான் வீட்டை அப்பப்ப பாத்துக்க சொன்னம்மா. நம்ம வீட்டை பாத்துக்க சொல்லி பத்மா அத்தைக்கு சொல்லணும்னு அவசியம் இல்ல. நம்ம இருந்தாலும் இல்லனாலும் அவங்களோட பார்வை எப்பவும் நம்ம வீட்டு மேலதான் இருக்கும். அது கூட உண்மைதான். அந்த விஷயத்த நான் மறந்தே போயிட்டேன் அப்படின்னு மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. டிரைவர் சீட்ல உட்கார்ந்திருந்த பிரசாத் கோபமா முறைச்சு,
சாரதா, உள்ள வந்து உட்காரு.
அப்படின்னு சொன்னதும் சாரதா உள்ள வந்து உட்கார்ந்துட்டாங்க. பிரசாத் டிரைவ் பண்ணிக்கிட்டு காரை ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருந்தாரு. டவுன்ல அது ஒரு பெரிய பணக்கார வீடு. மனோகரும் ஒரு ஐயரும் சோஃபால உட்கார்ந்திருந்தாங்க.
அப்படி பண்ணுங்க மனோகர், கண்டிப்பா அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையும். நீங்க மட்டன் பிரியாணியே போடலான்னு சொல்றீங்களா? ஆமா மனோகர், செத்து போன உங்க அப்பாக்கு அதுதானே ரொம்ப ரொம்ப பிடிச்ச உணவு. எப்ப தோணுதோ அவரு மட்டன் பிரியாணிய வரவழைச்சு சாப்பிடுவாரு, சந்தோஷமாவும் இருந்தாரு. நாளைக்கு அவரோட நினைவு நாளுங்கிறதால அவருக்கு பிடிச்ச மட்டன் பிரியாணியே சமைச்சு எல்லாருக்கும் போடுங்க. மத்த விஷயங்களை நீ தான் யோசிச்சுக்கணும். இதுல யோசிக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? நிறைய பணம் இருக்கு, எல்லாம் அவரு சம்பாரிச்சதுதான். இத அவருக்காக செலவு பண்றதுக்கு நான் எதுக்காக யோசிக்க போறேன்? அப்படியே செய்யலாம். நீங்க சொன்ன மாதிரியே நாளைக்கு வர்ற எல்லாருக்கும் மட்டன் பிரியாணியே செய்வோம். சந்தோஷம்பா, நான் நாளைக்கு வந்து பாக்குறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் அங்க எந்திரிச்சாரு. மனோகரும் எந்திரிச்சு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கட்டை எடுத்து ஐயரோட கையில வச்சாரு. ஐயர் சந்தோஷப்பட்டு,
காலையில வந்துடுறேன்
அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போனாரு. மனோகரோட வீட்ல பெரிய போட்டோவுல அவரோட அப்பா இருந்தாரு.
எனக்கு எல்லா சொத்தையும் கொடுத்தீங்க, அதனால உங்களுக்கு பிடிச்ச மட்டன் பிரியாணியால ரொம்ப கிராண்டா உங்க நினைவு நாளை கொண்டாட போறேன். அத பார்த்து உங்க ஆத்மா சாந்தி அடையணும்பா.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு சாரதா குடும்பம் வந்துச்சு. பெரிய போட்டோ முன்னாடி நின்னுட்டு இருந்த மனோகரை பார்த்து எல்லாரும் போட்டோ கிட்ட வந்தாங்க. சாரதா போலியா அழுதாங்க. குடும்பத்தை சேர்ந்த மத்த எல்லாருமே ரொம்ப சோகமா நின்னுட்டு இருந்தாங்க.
ஏன் அக்கா, நீங்க தான் எங்களுக்கு தைரியம் சொல்லணும். நீங்களே அழுதீங்கன்னா எப்படி?
அப்பாவை இப்படி பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
தைரியமா இருங்கக்கா.
அப்படின்னு சமாதானப்படுத்தினாரு. எல்லாரும் சோஃபால வந்து உட்கார்ந்தாங்க. மனோகரோட மனைவி கௌசல்யா எல்லாருக்கும் தண்ணி கொண்டு வந்தா. எல்லாரும் குடிச்சாங்க. பாட்டி பசிக்குது. ஆமா பாட்டி, எனக்கு கூட ரொம்ப பசியா இருக்கு.
ஐயோ பசங்களா, பசிக்குதுன்னு சொல்றீங்களே, போங்க. கௌசல்யா, குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடு. அக்கா, மாமா, Anamika, ரமேஷ் எல்லாரும் போய் சாப்பிடுங்க போங்க. நம்ம அப்புறமா பேசுவோம்.
சரிப்பா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிடுறதுக்கு வந்தாங்க. கௌசல்யா எல்லாருக்கும் சாப்பாடு போட்டா. யாரும் வெக்கப்படாம சாப்பிடுங்க. என்ன வேணுமோ அதை கேளுங்க. எல்லா விதமான நான்வெஜ்ஜும் இங்க இருக்கு.
சிக்கன் ஊறுகாய் வைமா.
சரிங்க அண்ணா அப்படின்னு சொல்லி கௌசல்யா பிரசாத்துக்கு சிக்கன் ஊறுகாய் வச்சாங்க. எல்லாரும் திருப்தியா சாப்பிட்டாங்க. திரும்ப ஹாலுக்கு வந்தாங்க. மனோகர் மட்டும் சோஃபாலே உட்கார்ந்திருந்தாரு. என்னாச்சுடா தம்பி, ஏன் இப்படி அமைதியா உட்காந்துக்கிட்டே இருக்க?
வீட்டு சமையக்காரிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லையாங்க்கா. இன்னையில இருந்து வேலைக்கு வரமாட்டேன்னுட்டா. உடனுக்குடனே சமையக்காரி நமக்கு கிடைக்க மாட்டாங்க.
வீட்ல சமைக்கிறவங்கள பத்தி அப்புறமா நம்ம யோசிப்போம். நாளைக்கு நினைவு தினத்துக்கு சமைக்கிறதுக்கு ஆளுங்க வராங்களா இல்லையா?
அவங்க வராங்கக்கா, அவங்கள பத்தி பிரச்சனை இல்ல. இப்ப வீட்டு சமையலுக்கு தான் சமையக்காரி இல்லாம எப்படி சாப்பிடுறது? என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. சுரேகா வந்தா அப்பாக்கு பிடிச்ச mutton biryani, தலைக்கறி எல்லாம் செஞ்சு வைப்பான்னு நினைச்சேன். ஆனா வரலையே.
தம்பி, அப்பாக்கு வைக்க வேண்டிய மட்டன் பிரியாணிய பத்தி நீ ஒன்னும் கவலைப்படாத. என் மருமக Anamika நல்லா செய்வா, அவ பாத்துப்பா. ஐயோ அத்த, நான் இப்ப வரைக்கும்.
ஆமாம்மா, நீ சமையலெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவேன்னு எங்க அக்கா சொல்லிருக்காங்கம்மா. அப்பெல்லாம் அத நான் கண்டுக்கலம்மா. இப்போ உன்ன தவிர எங்களுக்கு வேற வழி இல்ல. அப்பாக்கு வைக்க வேண்டிய சாப்பாட நீ தான் செய்யணும். கவலைப்படாத மனோகரா, என் மருமக செய்வா. ஆமா மாமா, Anamika மட்டன், சிக்கன், மீன் இப்படி எதை சொன்னாலும் அதை சூப்பரா செய்வா தெரியுமா? சமையல பொறுத்த வரைக்கும் இவள அடிச்சுக்க ஆள் இல்ல. மனோகரா, மாமாக்கு mutton biryani பிடிக்கும்ல? mutton biryani பிடிக்காதவங்க யாரு இருப்பாப்பா? கண்டிப்பா பிடிக்கும்பா. ஏன் மாமா, தாத்தாக்கு மட்டன் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும் தானே? ரொம்ப பிடிக்கும்டா. நாளைக்கு கூட எல்லாருக்கும் mutton biryani தான் செய்யறேன். இங்க பாருமா, உனக்கு தேவையானதெல்லாம் வரவழைச்சுக்கோ. எல்லா சமையலையும் செய். நாளைக்கு யாரும் எதுவும் சொல்லிடவே கூடாது.
அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு அப்படியே போயிடுச்சு. மறுநாள் காலையில Anamika கிச்சன்ல சமையல் செய்ய ஆரம்பிச்சா. மனோகர் வெளியில அங்கேயும் இங்கேயும் டென்ஷனா நடந்துட்டு இருந்தாரு. அப்ப சாரதா வந்தாங்க. என்ன ஆச்சுடா தம்பி?
mutton biryani செய்ய வரேன்னு சொன்னவங்க வரலையாங்க்கா.
அதுக்கு என்னடாப்பா இப்போ வேற ஒருத்தவங்கள கூப்பிடு.
அத பண்ணாம இருந்திருப்பனாக்கா? யாருமே உடனே வரமாட்றாங்க. இன்னும் சிலர் ஃபங்க்ஷன்ல இருக்காங்களாம். உடனுக்குடனே வர்றது ரொம்ப கஷ்டம்னு சொல்றாங்க.
நான் தான் இருக்கேன்லப்பா. என் மருமக Anamika மட்டன் பிரியாணிய ரொம்ப பிரமாதமா பண்ணுவா. ஒரு வேலை செய், எல்லாத்தையுமே அனாமிகாவையே செய்ய சொல்லுவோம். ஐயர் வந்ததுக்கு அப்புறம் நீ செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுக்கோ. மட்டன் பிரியாணிய Anamika செய்வா அப்படி சொல்லி அங்கிருந்து கிச்சன்ல இருந்து Anamika கிட்ட வந்தாங்க. ஏமா Anamika, சமையலெல்லாம் முடிஞ்சுதாம்மா? முடிஞ்சுது அத்த.
சரி மருமகளே, இனிமே செய்ய வேண்டியது ஏதாவது இருந்தா நான் செய்யறேன். நீ போய் ஒரு ஐநூறு பேருக்கு வரா மாதிரி மட்டன் பிரியாணிய செய்ய ஆரம்பி. என்ன பேசுறீங்க அத்தை நீங்க? மட்டன் பிரியாணிய பத்தி தான் சொல்றேம்மா. ஐயையோ, என்னால முடியாது அத்தை. மருமகளே, mutton biryani சென்டர் வைக்கணும்னு நீ தானே ஆசைப்பட்ட? இந்த இடத்துல நீ ஒரு ஐநூறு பேருக்கு mutton biryani செஞ்சு தர முடியலனா நீ எப்படி பிசினஸ வச்சு வியாபாரம் பண்ணுவ சொல்லு அப்படின்னு சாரதா கேட்டதும் Anamika மௌனமாயிட்டா. எதுக்குமா பயப்படணும்? உனக்கு தெரிஞ்ச வேலை, உனக்கு வந்த வேலை, உனக்கு புடிச்ச வேலை, இதுல எதுக்காக நீ பயப்படணும் சொல்லு? சரிங்க அத்தை, செய்யறேன். எல்லாரும் பாராட்டுற மாதிரி செய்யறேன். mutton biryani சென்டரை வச்சு நான் நடத்துறேன் அப்படின்னு தைரியமா சொன்னான். சாரதாவும் பாராட்டுனாங்க. Anamika வெளியில இடத்த ஏற்பாடு பண்ணி அந்த இடத்துல ஐநூறு பேருக்கு வர மாதிரி mutton biryani செய்ய ஆரம்பிச்சான். தவசத்துக்கு வந்த எல்லாருமே சுதர்ஷன் போட்டோ முன்னாடி நின்னு வணங்கிட்டு Anamika செஞ்ச மட்டன் பிரியாணிய சாப்பிட வந்தாங்க. சமையல் நல்லா இருக்குன்னு பாராட்டுனாங்க, சந்தோஷப்பட்டாங்க. அன்னைக்கு சாயந்தரம் எல்லாரும் சோஃபால உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. சுதர்ஷனோட ஆத்மா மனோகர் முன்னாடி வந்து நின்னுச்சு.
அப்பா, நீங்களா இங்க வந்திருக்கீங்க? கவலைப்படாதப்பா, நான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீ போட்ட மட்டன் பிரியாணிய நானும் சாப்பிட்டேன். என் மனசு சாந்தி அடைஞ்சது. நான் இப்போ காத்தோட கலக்க போறேன். போகும்போது என் மனசு சாந்தி அடைய வச்ச அனாமிகாவுக்கு ஏதாவது பரிசு தரணும்னு தோணுது. குடுங்கப்பா, நான் வேண்டான்னு சொல்லல. Anamika, அப்பா உனக்கு என்னமோ தர போறாராம். வாம்மா, வாங்கிக்க. ஏதாவது குடுக்கும்போது வேண்டான்னு சொல்லாத, எடுத்துக்கோ Anamika.
அப்படின்னு சொன்னாரு. எல்லாரும் குழப்பத்தோட பாத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அங்க யார் கண்ணுக்கும் சுதர்ஷன் தெரியல. ஆனா ஒரு பணக்கட்டு மட்டும் காத்துல ஆடிக்கிட்டு இருந்தது. மனோகர் சொன்னதோ Anamika போய் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டா.
இந்த பணத்தை வச்சு உனக்கு புடிச்ச, உனக்கு நல்லா தெரிஞ்ச mutton biryani ஹோட்டல வச்சுக்கம்மா. இந்த பணத்தை வச்சு mutton biryani ஹோட்டல் வச்சுக்கோன்னு அப்பா சொல்றாரு.
அப்படின்னு சொன்னதும் Anamika கையெடுத்து கும்பிட்டா. சுதர்ஷனோட ஆத்மா அங்கிருந்து மறைஞ்சுது. சாரதா குடும்பம் மறுபடியும் கார்ல வீட்டுக்கு வந்தாங்க. எல்லாரும் ரொம்ப டயர்டா தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில, மருமகளே, மனோகர் அப்பா கொடுத்த பணத்தை வச்சு நீ வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம்ல, நமக்கும் ஒரு பொழப்பு நடக்குமே. நல்ல வார்த்தை சொன்னீங்க அத்தை. ஆனா ஒண்ணு, அவ்ளோ பெரிய ஹோட்டல வைக்க வேணாங்கிறது என் அபிப்பிராயம். சின்னதா mutton biryani சென்டர் வச்சு என் mutton biryani டேஸ்ட எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும். அதுக்கப்புறமா mutton biryani ஹோட்டலா வைக்கலாம். உன் யோசனையும் ரொம்ப நல்லா தான் இருக்கு. இந்த குளிர்காலத்திலேயே அதை ஆரம்பி. நான் கூட அதையே தான் அத்தை நினைக்கிறேன் அப்படின்னு Anamika அந்த குளிர்காலத்துல சுட சுட மட்டன் பிரியாணிய செஞ்சு விற்க ஆரம்பிச்சான். பணத்தை கூட நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சான். இந்த விதமா அவ ரொம்ப நாளா mutton biryani கடை போடணும் அப்படிங்கிற அவளோட கனவை நிறைவேத்திக்கிட்டான். அவளோட குடும்பமும் சந்தோஷமா திருப்தியா வாழ்ந்து வந்துச்சு.
மாட்டு வண்டிய கட்டிக்கிட்டு சாரதா குடும்பம் வனபோஜனத்துக்கு போச்சு. ரமேஷ் மாட்ட கயிறுல கட்டிக்கிட்டு முன்னாடி நடந்தான். வண்டியில பிரசாதும் குழந்தைங்களும் உட்கார்ந்துகிட்டு வந்தாங்க. வண்டிக்கு பின்னாடி மாமியார் மருமக சாரதா Anamika நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அத்த, என் நாத்தனார் ஹேமலதா வர்ற வரைக்கும் வீட்லயே இருந்திருந்திருக்கலாம் அத்த. அவ வராம நம்ம மட்டும் போறது நல்லா இருக்காதுல்ல. எனக்கு மட்டும் என் பொண்ணு இல்லாம வனபோஜனத்துக்கு போறதுக்கு ஆசையா என்ன? ஆனா அப்பா புள்ள பேச்சுக்கு எதிர் பேச்சு பேச முடியாதே. உன் மாமனார் வேற ஊரே வனபோஜனத்துக்கு கிளம்பி போயிடுச்சு, நம்ம ஒரு குடும்பம் மட்டும்தான் நிக்குதுன்னு இனி வீட்லயே சமைச்சு சாப்பிடலான்னு கிண்டலா பேசிக்கிட்டு இருந்தத நீயும் பார்த்தல்ல? ஆமா அத்த, மாமா கொஞ்சம் கோவமா தான் இருந்தாரு. எனக்கே பயம் வந்துருச்சுன்னா பாருங்க. நான் குடும்பம் நடத்த வந்த காலத்துல இருந்தே இப்படி தாண்டிமா. அவர் கோவப்பட்டாருன்னா யார் பேச்சையும் கேட்க மாட்டாரு. எதிர் பேச்சு பேசுனா பல்லு உடையும், தாடை நகரும். எதுக்கு இந்த தலைவலின்னு அவர் சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். இப்படி சரின்னு சொல்லி சொல்லிதான் ரமேஷையும் ஹேமலதாவையும் பெத்தேன். ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் பண்ணேன். உனக்கு ரெண்டு புள்ளைங்கள கொடுத்த கடவுள் ஹேமலதாவுக்கு ஒரே ஒரு புள்ளையாவது கொடுத்து இருந்திருக்கலாம். கவலைப்படாதீங்க அத்த, அவளுக்கு சின்ன வயசு தானே, எல்லாம் நல்லா நடக்கும். அந்த நல்ல செய்திய கேட்க நானும் ரொம்ப நாளா ஆவலா காத்துக்கிட்டு இருக்கேன். அத்த, ஹேமலதா வர்ற வரைக்கும் நம்ம வனபோஜனத்துக்கு போக வேண்டான்னு கொஞ்சம் மாமா கிட்ட கடினமா சொல்லிருக்கலாம்ல. ரமேஷ் இந்த அம்மா புள்ள இல்லம்மா, அப்பா புள்ள. நம்ம ஏதாவது சொன்னா போதும், உடனே அவங்க அப்பா கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிடுவான். அப்புறம் உங்க மாமா வந்து காதுல இருந்து ரத்தம் வர்ற வரைக்கும் உபன்யாசம் பண்ணுவாரு. எதுக்கு நமக்கு தலைவலி? வா, ஹேமலதா வீட்டுக்கு வந்ததும் ஃபோன் பண்ணுவா, யாராவது ஒருத்தர் போய் கூட்டிட்டு வருவோம். ஃபோனுன்னதும் ஞாபகம் வருது அத்த, காலையில இருந்து ஹேமலதா சேகர் அண்ணன் ஃபோனு வேலை செய்யல. எத்தனை தடவை பண்ணாலும் நாட் ரீச்சபிள்னு வருதே தவிர கால் கனெக்டே ஆக மாட்டேங்குது. ஆமா மருமகளே, நான் கூட ரெண்டு மூணு தடவை முயற்சி பண்ணி பார்த்தேன். நீ சொன்னதை தான் சொல்லி கட் ஆயிடுச்சு. அப்புறம் நான் மறுபடியும் பண்ணல. வரேன்னு சொல்லிருக்காங்கல்ல, எப்படியோ வருவாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் இவங்களே போய் கூட்டிட்டு வரட்டும். அத்த, இன்னைக்கு நானும் அவளும் சேர்ந்து மசாலா கீமா பண்ணலான்னு இருக்கோம். முதல்ல அவ வரட்டும்மா. வந்ததுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரையும் கேட்கணும், இவங்க ஒத்துக்கணும். அப்பதானே நீயும் அவளும் சேர்ந்து மசாலா கீமாவை செய்ய முடியும். பகல் கனவு இப்பவே காணாதடிமா. பகல் கனவு இல்ல அத்த, இது நிஜமாகும்னு நான் கண்டிப்பா நம்புறேன். என் நாத்தனார் ஹேமலதா வரட்டும். அவ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப புடிச்ச மசாலா கீமாவை அவ கையாலே செய்ய சொல்றேன். வயிறார சாப்பிடுறேன். அவ கையால மசாலா கீமாவை செய்யறதுக்கு முன்னாடியே உங்க மாமனாரையும் கொஞ்சம் கேளுமா. அவங்க மூளையில எப்ப எது ஓடும்னு சொல்றது ரொம்ப கஷ்டம்.
ஒத்துக்கிட்டா ஹேமலதாவ செய்ய சொல்லலாம், வேணானா அமைதியா இரு. சரிங்க அத்த, எது இருந்தாலும் ஹேமலதா வந்ததுக்கு அப்புறம் தானே செய்ய முடியும். இப்ப அவ வரான்னு நினைச்சா போறோம், அப்படி இல்லல்ல. இப்படி மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டே வண்டி பின்னாடி போய்கிட்டு இருந்தாங்க. வண்டியில உட்கார்ந்துகிட்டு இருந்த குழந்தைங்க ரெண்டு பேரும் தன்னோட தாத்தா கிட்டயும் தன்னோட அத்தை ஹேமலதாவ பத்தி கேட்டாங்க. தாத்தா, அத்தை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம கிளம்புறோம், இது ஒன்னும் நல்லா இல்ல. ஆமா தாத்தா, அத்தை வர்ற வரைக்கும் நம்ம வீட்லயே இருந்திருக்கலாம்.
உங்க அத்தை கிட்ட கார் இருக்கு. அவங்க கார்ல வருவாங்க. நம்ம முன்னாடியே நிலத்துக்கு போய் ஏற்பாடு பண்ணுவோம், சரியா?
சரிங்க தாத்தா. தாத்தா, எங்க அத்தை கையால எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மசாலா கீமா செய்ய சொல்லுவோம். இன்னைக்கு வனபோஜன பண்டிகைல எங்களை எதுவும் சொல்லக்கூடாது. அத்தை எங்களுக்கு மசாலா கீமா செய்வாங்க, நாங்க சாப்பிடுவோம்.
சரி பசங்களா, நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு நமக்கு பண்டிகை. உங்க அத்தை வந்து உங்களுக்கு புடிச்ச மசாலா கீமாவ செய்ய சொல்லி சாப்பிடுங்க. நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு ஒண்ணு சொல்லவா? என் பொண்ணு செய்யற மசாலா கீமாவ எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும். அதனால தான் மசாலா கீமா செய்யறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். அவ கண்டிப்பா வருவா, நமக்கு புடிச்ச மசாலா கீமாவ செஞ்சு தருவா.
அப்படின்னு சொன்னதும் ஹரிஷும் பவ்யாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஐயா அத்தை வராங்களே, எங்களுக்கு பிடிச்ச மசாலா கீமாவை செஞ்சு தருவாங்களே அப்படின்னு சத்தம் போட்டாங்க. அந்த சத்தத்தை கேட்டு மாமியார் மருமக சந்தோஷப்பட்டு ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அப்போ தன்னோட பொண்ணு ஹேமலதா வராங்கிறது அவங்களுக்கு உறுதியாச்சு. நாத்தனார் ஹேமலதா வரான்னு அனாமிகாவும் சந்தோஷப்பட்டா. பச்சை பசேல்னு இருந்த வயல்வெளியில மாட்டு வண்டிய ஓட்டிக்கிட்டு வந்து நிப்பாட்டினாங்க. குழந்தைங்க இறங்குனாங்க. சாரதாவும் அனாமிகாவும் மரத்தடிக்கு போனாங்க.
சாரதா, மாட்டு வண்டியில இருக்க பொருளை எல்லாம் கீழே இறக்கி வைங்க.
சரிங்க, இப்பவே பண்றோம்.
தம்பி ரமேஷா, மாடுகளை கொண்டு போய் புல்லு இருக்க இடத்துல கட்டு. அதுங்க புல்ல செத்த மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கட்டும். இன்னைக்கு அதுங்களுக்கும் பண்டிகை தானே. சரிங்கப்பா, இப்பவே இதுங்களை கூட்டிட்டு போய் கட்டி போட்டு வரேன்
அப்படின்னு சொல்லி மாடுகளை அங்கிருந்து ரமேஷ் கூட்டிட்டு போனான். சாரதாவும் அனாமிகாவும் சேர்ந்து மாட்டு வண்டியில இருந்து பொருட்கள் எல்லாத்தையும் கீழே இறக்குனாங்க.
சாரதா, நான் போய் அடுப்ப மூட்டிக்கிட்டு இருக்கேன். நீயும் மருமகளும் போய் தண்ணி கொண்டு வாங்க.
ஆ சரிங்க, நானும் மருமகளும் இப்பவே போறோம் அப்படின்னு ரெண்டு குடத்தை எடுத்துக்கிட்டு கொஞ்ச தூரத்துல இருக்கிற குளத்துக்கு போய்கிட்டு இருந்தாங்க. ரமேஷ் மாடுகளை கொண்டு போய் புல்லு மேய கட்டி போட்டான். பிரசாத் அடுப்ப மூட்டினாரு, கட்டையெல்லாம் வச்சாரு. பசங்க மரத்துல இருந்த ஊஞ்சல்ல உட்காந்து ஆடினாங்க. சாரதாவும் அனாமிகாவும் தண்ணிய கொண்டு வந்தாங்க.
கரெக்டா ஒரு கார் வந்துச்சு. எல்லாரும் சந்தோஷமா ஹேமலதா வந்துட்டான்னு காரையே பார்த்தாங்க. நினைச்ச மாதிரியே கார்ல இருந்து ஹேமலதாவும் அவளோட கணவனும் வந்தாங்க. ரெண்டு பேரையும் பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அன்பா வணக்கம் சொன்னாங்க. ரமேஷ் ரெண்டு நாற்காலிய கொண்டு வந்து போட்டான்.
தங்கச்சி, மச்சான் வந்து உட்காருங்க.
அப்படின்னு சொன்னதும் வந்து உட்கார்ந்தாங்க. அத்தைய பார்த்துட்டு குழந்தைங்களும் அங்க வந்தாங்க. ஹேமலதா குழந்தைங்களுக்காக கொண்டு வந்து பழத்தை கொடுத்தா. அத கொண்டு போய் குழந்தைங்க வண்டியில உட்கார்ந்து சாப்பிட்டாங்க.
டே ரமேஷா, சமையல நாங்க பாத்துக்கறோம். நீ மச்சான கால்வாக்கு கொண்டு போ. அங்க பனை மரத்துல கல்லு இருக்கும். ரெண்டு கள்ளு நிறைய குடிங்க. அதுக்குள்ள சமையல் ஆயிடும். நீங்களும் வந்ததுக்கு அப்புறமா நம்ம எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடலாம். சரிங்கப்பா, வரீங்களா மச்சான்? அப்படியே போலாம்.
அப்படின்னு சொல்லி ஷேகர அங்கிருந்து கூட்டிக்கிட்டு போனா ரமேஷ். ஏ ஹேமலதா, இன்னைக்கு நீ எங்க எல்லாருக்காகவும் மசாலா கீமாவை செஞ்சாகணும். அதுக்காக தான் நானு, குழந்தைங்க, மாமா, அவரு எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? கண்டிப்பா செய்யறேன் அண்ணி. நான் செய்யும்போது நீங்களும் பாருங்க. அத கத்துக்கிட்டு நல்ல இடமா பார்த்து அத வியாபாரமா பண்ணுங்க. அது நல்லா விக்கும் தெரியுமா? உங்களுக்கும் நல்ல வியாபாரம் நடக்கும். நிறைய லாபத்தோட பணம் கூட கிடைக்கும். இது நல்ல ஐடியாவா இருக்கே. ஆமாமா, உனக்கு தெரிஞ்ச அந்த மசாலா கீமாவை இவளுக்கு சொல்லிக் கொடு. நாங்க வியாபாரம் பண்ணிக்கிறோம். ஆ சரிங்கம்மா. மட்டன் கீமா கொண்டு வந்தீங்கல்ல? எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். இப்ப நீ அதை செய்யறது மட்டும்தான் பாக்கி.
எல்லாம் தயாரா தான் இருக்குமா. சாரதா, குழந்தைக்கு உதவி பண்ணுங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு பிரசாத். சாரதாவும் அனாமிகாவும் உதவி பண்ணும்போது விறகடுப்புல ஹேமலதா மசாலா கீமாவை செஞ்சுக்கிட்டு இருந்தா. Anamika அதை பார்த்து கத்துக்கிட்டா. அப்புறம் ரமேஷும் சேகரும் ஒரு நிலத்துல உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு கல்லு குடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே நேரம் போய்கிட்டே இருந்துச்சு. சாயந்தர சமயம் ஆன உடனேயே பச்சை பசேல்னு மரத்தடியில உட்கார்ந்து எல்லாரும் சந்தோஷமா மசாலா கீமாவை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா, அம்மா, அப்பா, நாங்க கிளம்புறோம்பா. என்னம்மா இது, வீட்டுக்கு வரலையா?
அ, அத்த, கொஞ்சம் வேலை இருக்கு. இன்னொரு நாளைக்கு வரோம். வரட்டா மாமா? சரிங்க மாப்பிள, ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
அப்படின்னு சொன்னதும் ஹேமலதாவும் சேகரும் கிளம்பி போயிட்டாங்க. சாரதா குடும்பம் சாமான்களை எல்லாம் வண்டியில வச்சுக்கிட்டு இருட்டும் போது மாட்டு வண்டியில திரும்ப வீட்டுக்கு போனாங்க. மறுநாள் காலையில, அத்தை, மாமா, நான் ஹேமலதா கிட்ட மசாலா கீமா எப்படி செய்யறதுன்னு கத்துக்கிட்டேன். நீங்க எனக்கு உதவி செஞ்சீங்கன்னா நானும் மசாலா கீமா வியாபாரத்தை செய்வேன். பணம் கூட சம்பாரிப்பேன். என்ன சொல்றீங்க மாமா?
நல்ல யோசனை தான் செஞ்சிருக்கம்மா. நீ கொஞ்சம் கூட தாமதிக்காத. அந்த மசாலா கீமா வியாபாரத்தை ஆரம்பி. வேணும்னா சாரதாவும் உதவி பண்ணுவா.
கண்டிப்பா உதவி செய்வேங்க. நீங்க சொன்ன மாதிரி மருமக பிசினஸ்ல இத தயார் பண்றதுக்கு நான் கூட வியாபாரத்துல உதவியா இருக்கேன்.
சரி சரி, போங்க, நல்லபடியா வியாபாரம் பண்ணுங்க.
அப்படின்னு சொன்னதும் மாமியார் மருமக சாரதா Anamika அதே ஊர்ல ஒரு மரத்தடியில மசாலா கீமா வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அந்த ஊர்க்காரங்களுக்கு Anamika தயார் பண்ற மசாலா கீமா வியாபாரம் ரொம்ப புடிச்சது. அது மட்டும் இல்ல, அவ தயார் பண்ணி வித்துக்கிட்டு இருக்க மசாலா கீமாவோட ருசியும் அந்த ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப புடிச்சது. அதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் Anamika தயார் பண்ற ருசியான மசாலா கீமாவை டேஸ்ட் பண்றதுக்கு வந்துகிட்டே இருந்தாங்க. ஊர்ல Anamika வோட வியாபாரத்துக்கு நல்ல டிமாண்ட் கிடைச்சது. இப்படி மசாலா கீமா வியாபாரத்தை செஞ்சு மாமியாரும் மருமகளும் பணம் சம்பாரிச்சாங்க. அதனால பிரசாதும் ரமேஷும் கூட ரெண்டு பேருக்கும் ரொம்ப மரியாதை கொடுத்தாங்க.